ஹாய் ஹலோ மக்களே, வாங்க இன்னைக்கு சாந்தியின் காதல் கதையை பார்ப்போம். பாவம் சாந்தி, இப்படி நடக்குமென்று அவள் நினைக்க கூடவில்லை. மனம் நிறைய சேர்த்து வைத்த சந்தோஷங்களும் கனவுகளும் எதிர்பார்ப்புகளும் நேற்று நடந்து முடிந்த அந்த சம்பவத்தால் அப்படியே நொறுங்கி போனது. எங்கே அவள் அதிகம் நம்பிக்கை வைத்திருந்தாளோ, யாருக்காக தன் பெற்றோரின் கனவுகளை ஒதுக்கிவிட்டு அவனே தன் உலகம் என்று எண்ணி இருந்தாலோ, இன்று அவனே அவளிற்கு அந்நியனாகி போனான். நினைக்க நினைக்க அவளால் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாமல் போனது. சாந்தி ஏழை குடும்பத்தில் பிறந்தவள் என்றாலும் குடும்பத்தோர் பாசத்தை பொழிந்து அவளை வளர்த்தனர். படிப்பிலும் அவள் சுட்டி. நீண்ட கண்களும் அடர்ந்த கூந்தலும் அவள் அழகிற்கு மேலும் அழகூட்டின. பார்ப்பதற்கு ஒரு தேவதை போல் இருந்த அவளிற்கு பல இடங்களிலிருந்து வரன்கள் வரத் தொடங்கின. சீதனம் எதுவும் இல்லாமல் அவளை மனைவியாக்க பலர் தயாராயிருந்தனர். ஆனால் எந்த வாழ்க்கையும் ஏற்றுக்கொள்ள அவள் தயாராயில்லை என்பதுதான் அவளது துரதிர்ஷ்டம். மோகன் அவளோடு கூட படித்தவன். படிப்பில் இவளை விட குறைவாக இருந்தாலும் பழகுவதற்கு நல்ல பண்புடையவனாக இருந்தான். பள்ளியில் நட்பாக தொடங்கிய அறிமுகம் நாளடைவில் காதலாக உருமாறியது. இருவர் உள்ளங்களிலும் காதல் பரிமாறப்பட்ட போது காதல் அவர்களை தற்காலிகமாக பிரித்து வைத்தது. வீட்டு நிலை காரணமாக மோகன் வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டியிருந்தது. கண்ணீரோடு இருவரும் விடை பெற்று கொண்டனர்.
சாந்தி, நீ அழாதே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் யார் தடுத்தாலும் நீதான் என் மனைவி.
இதுதான் அவன் போகும்போது சொன்ன வரிகள். நேரில் சந்திக்காவிட்டாலும் கடித மூலமும் தொலைபேசி மூலமும் அவர்கள் காதல் தொடர்ந்து வளர்ந்தது. முகங்கள் சந்திக்காவிட்டாலும் வார்த்தைகள் சந்தித்து கொண்டன, மொழிகள் உறவாடி கொண்டன. காலம் யாருக்காகவும் காத்திராமல் வேகமாக நகர்ந்து கொண்டிருந்தது. சாந்தியும் 26 வயதை கடந்திருந்தாள். வீட்டினரின் எதிர்ப்பையும் மீறி அவள் மோகனுக்காக காத்திருந்தாள்.
தாயின் கண்ணீராலும் தந்தையின் கண்டிப்பாலும் அண்ணனின் பாசத்தாலும் கூட அவள் வைராக்கியத்தை மாற்ற முடியாமல் போனது. அன்றும் வழக்கம்போல் தொலைபேசி அழைப்பு வந்தது. பேசியவளிற்கு ஒரே சந்தோஷம்.
ஹலோ பைரவி, எனக்கு விசா கிடைத்து விட்டது. அடுத்த மாசம் நான் உன்னை சந்திக்க வருகின்றேன்.
அவன் சொன்ன வார்த்தைகள் அவளை கனவுலகத்திற்கு அழைத்து சென்றது. ஒரு மாதமும் ஒரு வாரம் போல் கடந்து போனது. அவன் சொன்ன நாளும் வந்தது. ஆனால் அவன் அவளை பார்க்க வரவே இல்லை. பக்கத்தில் உள்ளவர்கள் அவன் வந்துவிட்டதாக பேசிக் கொண்டார்கள். அப்போதும் சாந்தி, ஓகே, அவங்களுக்கு வேலை இருக்கும், அந்த வேலையை முடித்துவிட்டு என்னை பார்க்க நல்ல செய்தியோடு வருவார்கள் என்று காத்திருந்தாள். பிறகென்ன, அடுத்து எங்கள் திருமணம்தான் என்று தன்னைத்தானே சமாதானம் படுத்தி கொண்டாள். நாட்கள் ஓடி சென்றன. ஆனால் மோகன் மட்டும் வரவே இல்லை. மோகன் வீட்டிற்கு செல்ல சாந்திக்கு அனுமதி கிடைக்கவில்லை. அவளின் மனம் மட்டும் மோகனுக்காக ஏங்கிக் கொண்டே இருந்தது. அவனை பார்க்க வேண்டும் என்று மனம் துடித்தது. ஒவ்வொரு நாளும் ஒரு யுகம் போல கழிந்தது. அன்று மாலை 4 மணி இருக்கும். படலை திறக்கும் ஓசை கேட்டு ஓடி சென்றவளிற்கு ஒரே அதிர்ச்சி. அங்கே மோகன் நின்று கொண்டிருந்தான். சாந்திக்கு கடவுளே நேரில் வந்த சந்தோஷம். வாங்க வாங்க என்று வரவேற்றாள். கண்ணனின் முகத்தில் எந்த சலனமோ சந்தோஷமோ இல்லை. அவன் வந்ததும் வராததுமாக ஒரு பத்திரிகையை அவளிடம் கொடுத்தான். அதை பிரித்து பார்த்தவளிற்கு வானமே இடிந்து தலையில் விழுந்தது போன்ற வலி. அப்படியே தரையில் இருந்து விட்டாள். அது அவனது திருமண பத்திரிகை. அவள் தன் நிலைக்கு திரும்பும் முன்னே அவன் தொடர்ந்தான்.
சாந்தி, இது எங்களோட உறவுக்கார பெண். அந்தஸ்திலும் எங்களை விட உயர்ந்த இடத்தில் உள்ளவர்கள். அம்மா நான் வர முன்னாடியே இதை நிச்சயம் செய்து விட்டார்கள். என்னால் பெற்றோரின் பேச்சை மீற முடியவில்லை. தப்பென்றால் என்னை மன்னித்து விடு. முடிந்தால் எங்கள் திருமணத்திற்கு வந்துவிட்டு போ
என்று கூறிவிட்டு சென்று விட்டான். இதை கேட்டு துடித்தாள் சாந்தி. அவளால் தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. தன் மோகனா இப்படி பேசியது?
நினைக்க நினைக்க அவள் மனம் துடித்தது. யாரிற்காக தன் பெற்றோரை துடிக்க வைத்தாளோ, இன்று அவன் அவனது பெற்றோருக்காக தன்னையே தூக்கி எறிந்து விட்டானே என்று எண்ணும் போது இதயமே நெஞ்சுவிடும் போல் இருந்தது. இரவு முழுவதும் அழுதும் அவள் சோகம் மறைந்து விடவில்லை. மனம் இன்னும் பாரமாகவே இருந்தது. அவனால் என்னை மறக்க முடியும் என்றால் என்னாலும் அவனை மறந்து வாழ முடியும் என மனம் சொன்னாலும் அதை செயல்படுத்துவது கடினமாகவேதான் இருந்தது. அப்படியும் இப்படியுமாக மனதை குழப்பிக் கொண்டிருந்தவளிற்கு அம்மாவின் அழைப்பு சுய நினைவிற்கு அவளை இழுத்து வந்தது. பாவம் அம்மா, யாரோ ஒருவனுக்காக என் அம்மாவை வேதனைப்பட வைத்து விட்டேனே என்று மனம் ஏங்கியது. சரி, என் விதி எப்படி நடந்து விட்டது? மறக்க முடியாததென்று இவ்வுலகில் எதுவுமே இல்லை. காலம் எந்த காயத்தையும் மாற்றக்கூடியது. நிகழ்காலத்தில் நடக்கும் நல்ல சம்பவங்களும் எதிர்காலத்தில் நடக்க இருக்கின்ற புதிய அனுபவங்களும் கடந்த கால கசப்பான உணர்வுகளையும் மறக்க செய்துவிடும். அப்போது நான் மீண்டும் ஒரு புது சாந்தியாக மாறிவிடுவேன் என்ற நம்பிக்கையுடன் புதிய விடியலை எதிர்கொண்டு வரவேற்க தயாரானாள் சாந்தி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.